நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இருகூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட ராவத்தூர் பிரிவு ராவத்தூர் பகுதியில் தாங்க இருக்கிறோம். எதுக்காக நம்ம இங்கே இருக்கிறோன்னு பார்த்தாச்சுன்னா, கடந்த பன்னிரெண்டாம் தேதி பாருங்கள், அந்த பின்னாடி தெரிகிற குடோனுக்கு, அந்த குடோனில் தாங்க சிறுத்தை இருந்திருக்கு. அந்த சிசிடிவி காட்சிகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வனப்பகுதியை விட்டு இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த இதான் நொய்யலாறு நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? பாருங்கள், நொய்யலாறு ஓடிட்டுருக்கு. ஆனால் நொய்யலாறு இல்லைங்க, இது சாக்கடையாறு. சாக்கடை தண்ணி மட்டும்தான் ஓடிட்டுருக்கு. அதே மாதிரி எதுக்காக அந்த நொய்யலாற்றுலேருந்து அப்படியே அந்த இந்த சிறுத்தை வந்திருக்குன்னு பார்த்தா, கிட்டத்தட்ட வந்து இந்த பன்னெண்டாம் தேதி வரலைங்க, அதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே இந்த சிறுத்தை இந்த பகுதியில் தான் நடமாடிட்டு இருக்கு. ஆனால் இந்த பகுதியில் வந்து இந்த ஊர் மக்கள்கிட்ட நம்ம பேசும்போது சாயந்தரமான இங்கே தான் உட்காந்து சரக்கு அடிப்பாங்க. அப்போ வந்து திடீர்னு வந்து ஒரு நாள் பெரிய காட்டு பூனை மாதிரி தாவி போச்சு. எங்களுக்கு அது என்ன சிறுத்தைனால இந்த பகுதிக்கு எதிராக சிறுத்தை வரப்போகுது அப்படின்னு நாங்கள் நினச்சி விட்டுட்டோம். ஆனால் இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக எங்கள் பகுதியில் சிறுத்தை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் தோப்பு, அவங்க தோப்பு தான் உள்ள ஃபுல்லாக தென்னந்தோப்பு. இந்த சைடு பூராமே தோப்புக்கு தான். அதே மாதிரி இந்த நொய்யலாறு பார்த்தாச்சுன்னா இங்கேருந்து நேராக இருகூர், இருகூருக்காக காமாட்சிபுரம், காமாட்சிபுரத்துக்கு அப்புறம் ஒண்டிப்புதூர் இந்த வழியை போகு. இந்த சைடு அப்படியே பார்த்தாச்சுன்னா சூலூர் பெரிய குளத்துக்கு போகுங்க இந்த நொய்யலாறு. இதில் வந்து பார்த்தாச்சுன்னா கட்டிட கழிவுகள் மற்றும் கோழி கழிவுகளை வந்து கொட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ அதை சாப்பிட்றதுக்கு தெருநாய்கள் வர்றனால சிறுத்தைக்கு சௌரியமாக போச்சு. தெருநாய்களை பிடிச்சி பிடிச்சி தின்னுட்டு அப்படியே இந்த சா ஜா இந்த பகுதியில் வந்து அப்படியே ஜாலியாக போயிட்டு வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் கால்நடைகளையோ அல்லது மனிதர்களையோ தாக்கவில்லை. அதனால் வந்து நம்மளுக்கு எதுவுமே வெளியே தெரியாமல் இருக்குது. அதனால் இப்போதைக்கு வந்து அந்த சிறுத்தை சிசிடிவி காட்சிகள் கிடச்சனால இந்த பகுதியில் வந்து நேற்றைய தினம் வனத்துறையினர் மற்ற சமூக வன ஆர்வலர்கள்லாம் வந்து இந்த பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க இந்த பகுதியில். அதே மாதிரி நேற்றுக்கு முந்தா நேற்று அதான் இருபதாம் தேதி ஈவினிங் வந்து பார்த்தாச்சுன்னா சிந்தாமணிப்புதூர் சுடுகாட்டு பக்கத்தில் அந்த சிறுத்தையை பார்த்ததா சில பேர் சொல்கிறாங்க. பார்க்கலாம், வனத்துறையினர் வந்து எவ்வளோ விரைவாக நடவடிக்கை எடுத்து இந்த பகுதியில் அடுத்து பெரிய ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்குள்ள அந்த சிறுத்தையை பிடிக்கிறாங்களா இல்லையான்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.